அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. காலை எழும்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு கூறினார்கள்: பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹில்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா வ இலைஹின் நுஷூர். எல்லா புகழும் அல்லாஹுவிற்கே, அவன் எங்களை இறக்கச் செய்த பின்னர் எங்களுக்கு உயிரூட்டினான். மேலும் மண்ணறையிலிருந்து வெளியேற்றி அவனிடமே செல்ல வேண்டியுள்ளது என்று கூறுவார்கள். பின்னர் காலையில் ஓதும் துஆ: அஸ்பஹ்னா வ அஸ்பஹல் முல்க் லில்லாஹி வல்ஹம்துலில்லாஹி லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்த் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். ரப்பி அஸ்அலுக ஹைர மா ஃபி ஹாதல் யௌமி வ ஹைர மா பஅதஹு வ அஊது பிக மின் ஷர்ரி ஹாதல் யௌமி வ ஷர்ரி மா பஅதஹு. ரப்பி அஊது பிக மினல் கஸலி வ சூஇல் கிபரி. ரப்பி அஊது பிக மின் அதாபி ஃபின் நாரி வ அதாபி ஃபில் கப்ர். இதன் பொருள்: அல்லாஹ்வின் கிருபையால் நாம் காலை பொழுதை அடைந்து விட்டோம். ஆட்சியும் அல்லாஹுவிற்கே, புகழ் அனைத்தும் அல்லாஹ்விற்கே. வணங்கப்படுபவன் அல்லாஹுவைத் தவிர வேறு இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு இணையில்லை. அவனுக்கே ஆட்சி உரியது, அவனுக்கே எல்லா புகழும் உரியது. அவனே ஒவ்வொரு பொருளின் மீது மிக்க ஆற்றலுடையவன். என் இரட்சகா, இந்நாளின் நன்மை மற்றும் இந்நாளானதற்குப் பிறகுள்ள நன்மையை உன்னிடம் நான் கேட்கின்றேன். இன்னும் இந்நாளில் ஏற்படும் தீமை மற்றும் இந்நாளானதற்குப் பிறகுள்ள தீமையிலிருந்தும் உன்னைக் கொண்டு நான் காவல் தேடுகிறேன். சோம்பலை விட்டும் மோசமான முதுமையை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். என் இரட்சகா, நரகத்தில் உள்ள வேதனை மற்றும் கபுரில் உள்ள வேதனையிலிருந்து உன்னிடம் நான் காவல் தேடுகிறேன். பின்னர் பாதுகாப்பிற்கான துஆவை காலையும் மாலையும் மூன்று முறை ஓதுவார்கள்.
அந்த துஆ: பிஸ்மில்லாஹில்லதி லா யலுர்ரு மஅஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம். இதன் பொருள், அல்லாஹுவின் பெயரை கொண்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அவனை கொண்டு அவனது பெயரை விசுவாசிக்கும் காலமெல்லாம் இந்த பூமியிலே வானத்திலே எதுவும் என்னை தீண்டாது. அவன் கேட்பவன், அவன் அறிந்தவன் என்று ஒருவர் ஒவ்வொரு நாள் காலையிலும் மாலையிலும் மூன்று முறை சொல்வாரானால் அவருக்கு எதுவும் தீங்கிழைக்காது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.